இறையேசுவின் அன்னை தாய் மரியின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாய் திரு அவையானது அன்னை மரியாளின் பிறப்பு திருவிழாவை கொண்டாடுகிறது. அன்னை மரியாளின் பிறப்பு நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகமானது இயேசுவின் மூதாதையர் பட்டியலை நமக்கு தருகின்றது. இதில் என்ன சிறப்பு என்று பார்க்கும்பொழுது, அந்த ஒட்டுமொத்த மூதாதையர் பட்டியலில் வெறும் நான்கு பெண்களின் பெயர்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஒன்று தாமார், ராகாபு, ரூத்து, பத்சீபா. தாமார் தொடக்க நூல் அதிகாரம் 38 தனது உரிமையை பெற்றுக்கொள்ள விபச்சாரியாய் வேடமிடுகிறார். ராகாபு யோசுவா நூல் அதிகாரம் 2 எரிகோ நகரில் விபச்சாரியாகவும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவளுமாக இருக்கிறார். ரூத்து நூலின் கதாநாயகியாக இருக்கும் இவள் மோவாபு வழிமரபை சார்ந்தவர். பத்சீபா 2 சாமுவேல் அதிகாரம் 11 தாவீது அரசனின் பாவத்தில் பங்கு கொள்கிறார். ஆனால் சாலமோனை பெற்றெடுக்கும் பாக்கியம் பெறுகிறார். இவர்களோடு நாம் அன்னை மரியாளை பார்க்கிறோம். அன்னை மரியாளும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு என்று பார்க்கையில், ஒவ்வொருவருமே அன்னை மரியாளை முன்காண்பித்தவர்களாக இருக்கின்றனர். தாமார் தைரியமாக செயல்படுகிறார். அன்னை மரியாளின் தைரியமும் துணிச்சலும் அவர் சொன்ன ஆம் என்ற வார்த்தையில் நாம் கண்டறிகிறோம். ராகாபு பாவியாய் இருந்தும் தனது நம்பிக்கையால் ஏற்கப்படுகிறார். அன்னை மரியாளும் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை கொள்கிறார். இறைமகனை பெற்றெடுக்கிறார். ரூத்து புற இனத்தவராய் இருக்கிறார். ஆனால் கடவுளின் வழிமரபினரில் இணைக்கப்படுகிறார். மரியாள் இயேசுவை அனைத்துலகிற்கும் வழங்கும் வழியாக அமைகிறார். பத்சீபா பாவத்தில் இருந்தாலும் கடவுளின் மகிமை நிறைந்த திட்டத்தில் பங்கு கொள்கிறார். மரியா பாவத்தின் கரையேதுமின்றி இறை திட்டத்தின் உகந்த பாத்திரமாக அமைகிறார். இதன் வழியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, இவர்கள் நால்வரும் பாவிகளாகவும் பிற இனத்தவராகவும் வாழ்ந்தவர்கள். ஆனால் பாவம் நிறைந்த இவர்களின் வாழ்வு வழியாக கடவுள் தனது திருவுளத்தை நிறைவேற்றியிருக்கிறார். கோணலான எழுதுகோலை கொண்டு கடவுளால் நேராக எழுத முடியும் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். ரோமையர் அதிகாரம் 5 இறைவசனம் 20 என்ன கூறுகிறது என்றால், எங்கே பாவம் நிறைகின்றதோ அங்கே அருள் பொங்கி வழிகின்றது. மேலும் அன்னை மரியாளை பற்றி விவிலியத்தில் எங்கெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று காண்கையில், அன்னை மரியாளை பற்றி Proto Evangelium of Saint James, அதாவது தூய யாக்கோபு எழுதிய முன் நற்செய்தி நூலில் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் அன்னை மரியாளை பற்றிய குறிப்புகள், அவரின் தன்மையை வெளிப்படுத்தும் குறிப்புகள் விவிலியத்தில் இடம்பெறவில்லை. ஆனால் தொடக்க நூல் அதிகாரம் 3 இறைவசனம் 15 நாம் பார்க்கிறோம். இறைவன் சாத்தானாகிய பாம்பிடம் கூறுகிறார், உனக்கும் பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குவேன், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்கிறார். இதில் பெண் என்பவள் அன்னை மரியாளை குறிப்பிடுவதாக அமைகிறது. மேலும் திருவெளிப்பாடு நூல் அதிகாரம் 12 ஒரு பெண், விண்ணில் ஒரு பெண் தோன்றுகிறார். அவர் கதிரவனைப் போல் ஒளிமிக்கவளாக இருக்கிறார். நிலாவின் மீது அவர் நிற்கிறார். மேலும் 12 நட்சத்திரங்களை தன் தலையில் சூடியவளாய் இருக்கிறார். 12 விண்மீன்களை தன் தலையில் சூடியவளாக இருக்கிறாள் என்பதை காண்கிறோம். அப்பொழுது அவள் கருவுற்றிருந்த வேளையில் அவர் ஒரு மகனை பெற்றெடுக்கிறார். அந்த மகன் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அந்த பெண்ணோ நிலத்தில் விடப்படுகிறார். அந்த பெண் இங்கே அன்னை மரியாள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அந்த சாத்தான், தொடக்க நூலில் அவர்கள் பாவத்தில் விழ செய்த சாத்தான், அந்த அரக்க பாம்பு அன்னை மரியாளை, அந்த பெண்ணை விழுங்க வருகின்றது. அந்த பெண் தப்பித்து ஓடுகிறாள். பின்பு அந்த பெண்ணின் எஞ்சிய பிள்ளைகளை அந்த பாம்பு, அரக்க பாம்பு விழுங்க வரும்பொழுது விழுங்க வருகிறது. அதை அதனிடமிருந்து அன்னை மரியாள் காக்கிறார். அன்னை மரியாளின் எஞ்சிய பிள்ளைகள் யார்? நாம் தான் அன்னை மரியாளின் எஞ்சிய பிள்ளைகள். அதிலே கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது, கடவுளுடைய செயல்பாடை உணர்ந்தவர்களாய் இயேசுவுக்கு சாட்சி பகிர்கிறவர்களே அன்னை மரியாளின் எஞ்சிய பிள்ளைகள், அந்த பெண்ணினுடைய எஞ்சிய பிள்ளைகள் என்பதை நாம் அறிகிறோம். ஆகவே கடவுளுடைய வார்த்தையையும் இயேசுவுக்கு சாட்சி பகரும் வாழ்க்கையும் நாம் வாழ்வதை இன்றைய நாளில் நாம் அவருக்கு கொடுக்கும் பெரிய பரிசாக இருக்கும். கேக் வெட்டி கொண்டாடுவதோ, அன்னை மரியாளுக்கு புது புடவையை காணிக்கையாக தருவதோ கொண்டாட்டம் அல்ல. அன்னை மரியாளுக்கு உகந்தது எது, அன்னை மரியாளுக்கு பிடித்தது எது என்பதை அறிந்து நாம் அதை அவளுக்கு பரிசாக தர வேண்டும். நம் வாழ்வை நாம் மாற்றிக்கொள்வதே அன்னை மரியாளுக்கு நாம் தரும் பரிசாக அமையும். மேலும் கானா ஒரு திருமணத்தில் நாம் காண்கிறோம், அன்னை மரியாள் திராட்சை ரசம் தீர்ந்திருப்பதைக் கண்டு இயேசுவிடம் பரிந்துரைக்கிறார். இவ்வாறாக நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்பொழுது ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட வகையில் அவர்களின் பெயரை சொல்லி, இவரின் பாத்திரத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது மகனே, அவருக்கு உதவும் என்று அன்னை மரியாள் கூறுகிறார். இதையெல்லாம் நாம் மனதில் கொண்டு அன்னை மரியே நம் வாழ்வின் எல்லை, அன்னை மரியே நம் வாழ்வின் தொடக்கம், அன்னை மரியே நம் அனைவருக்கும் உறுதியூட்டும் அன்னையாக இருக்கிறாள் என்பதை அறிந்து இன்றைய பிறப்பு நாளாகிய அன்னை மரியாளின் பிறப்பு நாளாகிய இன்று நாம் அனைவரும் அவரின் திருவுளத்தை நிறைவேற்றும்படி அவரை போல் வாழ்வதின் மூலம் இறைவனின் திருவுளத்திற்கு உகந்த பாத்திரமாக நாம் மாற முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவோம். அதை சான்று பகிர்வோம். ஆமென்.